பேரன்புடனாகிய ஏக இறைவனின் திருநாமம் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மதுரை மாவட்டத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து தலைவர்களும், சத்தியபாதனுடைய லட்சிய தோழர்களும், எங்களை பெற்றெடுத்த தாய்மார்கள், பல்வேறு சமயங்கள் சார்ந்த நண்பர்கள், வியாபார சொந்தங்கள், பல்வேறு கட்சிகளை சார்ந்த எங்களுடைய தொப்புள்குடி உறவுகள், நம் அத்தனை பேர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனக்கு முன்னால் பல்வேறு அரிய கருத்துக்களை சமர்ப்பித்துவிட்டு அமர்ந்திருக்கிறார்கள். என்னுடைய இந்த சிற்றுரையை ஆரம்பம் செய்வதற்கு முன்னால் வடநாட்டிலே மிக பிரசித்தி பெற்ற ஒரு நடிகர், நானா பாட்டேக்கர் என்று சொல்லக்கூடிய ஒரு நடிகர் சில மாதங்களுக்கு முன்னால் ஒரு பதிவிட்டார். சுருக்கமாக இந்த நாட்டினுடைய நிலையை அனைத்து மதத்தை சார்ந்த மக்களுக்கும் தெளிவாக சொல்லிவிட்டார். அவர் சொல்கிறார், இந்திய மக்கள் கசாப்பு கடையிலே இருக்கும் கோழியை போன்றவர்கள். மற்ற கோழிகள் அறுக்கப்படுகின்ற பொழுது அதை பற்றி கவலைப்படாமல் கசாப்பு கடைக்காரன் கொடுக்கும் தீவனத்தை சந்தோஷமாக தின்று கொண்டிருக்கும். அதன் முறை வரும்பொழுது கசாப்பு கடைக்காரன் சுடு தண்ணீரை தூக்கி போடும் போது மட்டுமே கதறி துடிக்கும், கதறி துடிக்கும். முதலிலே இஸ்லாமியர்கள், பின்னர் விவசாயிகள், இப்போது மல்யுத்த வீராங்கனைகள், பெண்கள், மக்கள் இதை பற்றி எதுவுமே கவலை கொள்ளாமல் தீவினை தின்னு கொண்டிருக்கும் நமது முறையும் வரும் என்று சொல்கிறார். ஒரு நாள்ல ஒரு நாள் எல்லா மக்களுக்கும் வரும். இப்பொழுது பல்வேறு அண்ணல் அம்பேத்கர் உருவாக்கிய அந்த அரசியல் சாசன சட்டம் சிதைக்கப்பட்டு விட்டது. அண்ணல் அம்பேத்கர் மிக தெளிவாக சொன்னார், கற்பி, ஒன்று சேர், புரட்சி செய்கின்றார். நீங்கள் மக்களுக்கு செய்திகளை கற்பியுங்கள், அத்தகைய உயரிய பண்புடையவர்களை ஒன்று சேருங்கள், பிறகு இந்த நாட்டிலே புரட்சி செய்ய வேண்டும் என்று அன்றைக்கே சொல்லிவிட்டிருக்கிறார். அதைதான் என்னுடைய அருமை இந்துத்துவவாதிகள் நமக்கு சொல்வதற்கான ஏற்பாடை செய்து கொண்டிருக்கிறார்கள். இனி நீதிமன்றங்கள் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. கடைசி காலத்துல நான் ஆளுநர் ஆகணும், எம்பி ஆகணும் என்ற ஒரு முடிவுக்கு வந்து விட்டார்கள். நாமும் அதுதான் சொல்றோம். ஒண்ணு இந்துத்துவான்னு சொன்னல, இந்து ராஷ்டிரான்னு அறிவிச்சிரு.
முடிஞ்சிடல. இந்து ராஷ்டிரம் அறிவிச்சுட்டா நம்ம பாட்டுக்கு பள்ளிவாசல்ல தொழுதுட்டே இருக்கலாம். ஏன்னா கோவில்கள்ல யாரையும் இந்துக்களையும் சேர்க்க மாட்டான் பாதி பேரை. எனக்கு கவலை என்னன்னாக்கா, நீங்க பள்ளிவாசல் எல்லாம் இடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா எப்போது வெள்ளம் கிள்ளம் வந்தா எங்க போய் தஞ்சம் போவீங்க? பள்ளிவாசல்கள் தானே உங்களுக்கு திறந்து விடப்படுகிறது. அதை ஒவ்வொன்றாக அவர்கள் இடிப்பதற்கு முடிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த முடிவுகள் இதுக்கு முன்ன என்ன சொன்னா, அயோத்தியா தான் ராமர் கோயில் முடிஞ்சிருச்சுன்னா எல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கு கூட நீங்க அயோத்தியால போய் பாருங்க, எந்த இடத்திலே இடித்தார்களோ அங்கே கோவில் கட்டப்படவில்லை. கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் அங்கிட்டு போயிட்டான். 14 இடத்துல அயோத்தியாவில இங்கேதான் ராமர் பிறந்தார் என்று இப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். 14 இடத்துல. ஏங்க அதுல ஒரு மத்திய பிரதேசத்துடைய கம்யூனிஸ்டுடைய தோழர் நேரடியா கேட்டார். பிஜேபியுடைய முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களை நேரடியாக கடிதம் மூலம் கேட்டாரு, சார் நாடே ரெண்டாயிட்டு இருக்கு சார், மதத்தின் பேரால் மக்கள் எல்லாம் கொல்லப்பட்டிருக்காங்க சார், ரத்தம் ஊற்றி அந்த நாடே இந்த பூலோக சொர்க்கம் நாசமாயிட்டு இருக்கு சார், நரகமா போச்சு சார், உண்மையாவே ராமர் அங்க பிறந்தாரா சார் அப்படின்னு ஒரு லெட்டர்ல கேட்கிறாரு அவர். கேட்டா அடல் பிஹாரி வாஜ்பாய் மறு கடிதம் எழுதிய செய்தி இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல அன்றைக்கு அச்சிட்டு வந்தது. அடல் பிஹாரி வாஜ்பாய் எப்படிப்பட்ட பிஜேபி கார், எவ்வளவு மிகச்சிறந்த RSS car. அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? எங்க பிறந்தாருன்னு கரெக்டா சொல்ல முடியாதுன்னு. இது இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்த செய்தி. இவங்க என்னன்னாக்கா, நம்ம பாய சொன்னாக்கா வேலை நடக்காது. இப்ப பாய பத்தி சொல்லனாக்கா இந்து சகோதரர்கள் கேட்பான், ஏன்பா இந்த பாய் எல்லாம் பயங்கரவாதி தீவிரவாதி இல்லைங்க, அவங்களுக்கு எல்லாம் சிலிண்டர் ஒரு 600 ரூபாய் கொடுத்துட்டு எங்களுக்கு ஒரு 1000 ரூபாய், 1000 ரூபாய்க்கு எங்களுக்கு கொடுக்க, அவங்களுக்கு கொடுத்துட்டு எங்களுக்கு ஒரு 600 ரூபாய் கொடுத்தாங்கன்னாக்கா நாங்க ஆர்ப்பாட்டம்லாம் நிறுத்திடுவோம், ரோட்டுக்கே வரமாட்டோம். முன்சாமிக்கு 40 ரூபாய், அப்துல் காதருக்கு 110 ரூபாய் பெட்ரோல் சொன்னா ஆர்ப்பாட்டம் நிறுத்திடுவோம். ஏன்னா என் சகோதரனாவது நல்லா இருக்கிறான்ல அப்படி நினைச்சு விட்டு கொடுத்துரு கம்முன்னு வருவான். எங்க சாந்தி அக்காக்கு சிலிண்டர் 300 ரூபாய், மம்தாஜ் அப்பாக்கு 1200 ரூபாய் கொடுங்க, கொடுக்கலையே. ஒன்னாச்சு, ரெண்டாச்சு, மூணாச்சு, 11 வருஷம் ஆயிப்போச்சு. இன்னமும் அதே பாட்டு தான் பாடிட்டு இருக்கிறாங்க. இன்னமும் அதேதான். இந்த வாரணாசி என்பது, இந்த பள்ளிவாசல் என்பது அது அருகிலே இருந்தவர் யார் தெரியுமா? சித்தாந்தான் என்று சொல்லக்கூடிய பௌத்த மதத்திற்கு தன்னுடைய அச்சாணியாக இருந்த அவருடைய பீடங்கள் தான் அங்கிருந்து ஒரு 3 கிலோமீட்டருக்கு 9 மைலுக்கு முன்னாடி இருந்தது. நோண்டி பார்த்தா ஐயா சொன்னது போல, தோழர் சொன்னது போல எல்லாமே எங்கேயாவது ஏதாவது இருக்குங்க. என்னங்க பிரச்சனை? அதுக்கு ஏன்டா சட்டத்தை ஏத்தன? 91ல எதுக்கு ஏத்தன?
வெள்ளைக்காரன் காலை நக்கிட்டே இருந்திருக்கலாமே. எதுக்கு அரசியல் சாசன சட்டம்? அதற்கு எதுக்கு ஒரு குழு? அதற்கு இருக்கிற சட்டமன்றம், நாடாளுமன்றம், கவுன்சில் வரைக்கும் அதை ஒரு வகுத்து வச்சிருக்கிறீங்க எதுக்கு? நீயா நானா பாத்துக்கலாம்னு போயிடலாமே. கற்கால மனிதர்களாக நாம் மாறிவிடலாமே. இப்ப கூட ஒண்ணும் சொல்லல நான். அரசியல் சாசன சட்டத்தை எடுத்துருங்க, போலீஸ் எல்லாம் விட்டு நிறுத்திருங்க. கற்காலம் போல யார் பெரியவனோ யார் மோதி பார்த்துக்கலாம்னு வருமா? வாழ முடியுமா? அந்த நிலைக்கு நீங்கள் அரசியல் சாசன சட்டத்தை வைத்துக் கொண்டு சர்வதிகாரத்தை முஸ்லிம்கள் மீதும் ஒடுக்கப்பட்ட மக்கள் மீதும் தலித்துகள் மீதும் ஒருங்கிணைந்து நீங்கள் போர் கொடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஒரு பள்ளிவாசலை விட்டா ஒரு பள்ளிவாசல். ஏங்க, அடுத்தவன் வீட்டுல நம்ம ஒரு நாள் தூங்கணும்னாலும் தூக்கம் வராதுங்க. ஒரு கடவுளை கொண்டு போய் பாய் பள்ளியில வைக்கிறீங்களே, அவர் பேச மாட்டான்ற ஒரே தைரியம் தானே உங்களுக்கு. எங்க போனாலும் பள்ளிவாசல்ல தான். ஏன் கோவில்ல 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 இருக்கக்கூடியவர்கள் பள்ளிவாசல்ல வந்து அண்ணா தூங்கிருங்க, நான் பூசாரி என்ன தூங்குவாரா? பாய் நீ என்ன பாய், நான் புனிதமா வச்சிருக்கிற என்னுடைய கடவுளுடைய அந்த கருவறையில உறங்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய லட்சியம் என்று ஒரு பூசாரி சொல்லுவாரு. ஒவ்வொரு பள்ளிவாசலா தேடுறீங்க கடவுளுக்காக வேண்டி. ஏங்க இது மாதிரி இருந்ததா? 300 வருஷத்துக்கு முன்னாடி இந்த நம்ம சாமி படம் கடை இருக்குது, இந்த கடை இருக்குது, இப்படியா மதுரை இருந்தது? மதுரையில் ஒரு கடை இருந்திருக்காது. அதே போன்று மன்னர் ஆட்சியின் போது 1000 இடம் இருக்குது. எதுக்கு ஒரு கோயிலை ஒடித்து விட்டு பள்ளிவாசல் கட்டுறதை நான் கேட்கிறேன். 1000 ஏக்கர் இடம் இருக்குங்க. பிச்சைக்காரனா மன்னர்கள்லாம்? இன்னைக்கு ராஜராஜ சோழனுடைய கோயில் இருக்கிறதே, அவருடைய அரண்மனை இல்லை. ஆனால் ராஜராஜனுடைய சோழனுடைய கம்பீரமான கோயில் இருக்கிறதே, அது முகலாயர்கள் பார்க்காத கோயிலா? முகலாயர்கள் பார்க்கலையா அந்த கோயில? அதனுடைய தொழில்நுட்பத்தை வியந்து பார்த்தார்கள், அதனுடைய கலைநயத்தை ரசித்தார்கள். ஆகவே இது இந்து மதத்துடைய ஒரு வழிபாட்டு தலம், அதை அலங்கரிக்க வேண்டும் என்று அதை பாதுகாத்தவர்கள் யார்? நீங்களா எங்க இருந்தீங்க அப்ப? எங்க இருந்தீங்கன்னு கேட்கிற ராஜராஜ சோழன் காலத்துல நீங்களா எங்க இருந்தீங்க? நீங்க இஸ்ரேல்ல இருந்தீங்க, ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு. இதுல நம்ம நிறைய சகோதரர்கள் கொதிச்சு போய் RSS சேர்றான், பிஜேபியில சேர்றான். இப்ப உன் பாட்டி எல்லாம் ரவிக்க போடக்கூடாதுன்னு சொன்னான் அவன். யோசிச்சுக்கப்பா. நாங்க அப்ப அவங்களை அரவணைச்சனால்தான் எங்களை சாயிபுன்னு சொன்னான். நீங்க வரலாற்றை படியுங்கள். இந்த நாட்டுல மிக முக்கியமான விஷயம் தெரியுமா? வரலாறு தெரியாத சன்னியாசிகள் நாட்டை ஆண்டால் நாடு எப்படி இருக்கும் இப்ப உத்தரப்பிரதேசத்தை நீங்க பாத்துக்கலாம். அந்த சன்னியாசி ஆளுகின்ற காரணத்தினால்தான் வரலாறு தெரியாது, குடும்ப காட்சி இல்ல, அக்கா தங்கச்சி இல்ல, இருந்தாலும் பிரதமர் என்ன வேணான்ட்டாரு. அப்ப உங்கள்கிட்ட எப்படி இரக்கத்தை நீங்கள் காண முடியும் அன்பு சகோதரர்களே? இப்ப இவங்க ஒரு முடிவுக்கு வந்து விட்டார்கள். டிராபிக் இல்லாத பாத்தீங்கன்னா அப்போ ஒரு முடிவுக்கு வந்து விட்டார்கள். நம்ம ஒரே வார்த்தை தான் கேட்கிறோம், அரசியல் சாசன சட்டத்தை நீ நிலைநாட்டுறியா இல்லையா? இல்லைன்னா டிக்ளேர் பண்ணு. கேஸ் கிடையாது, எஃப்ஐஆர் கிடையாது, சார்ஜ் ஷீட் கிடையாது, கோர்ட்டுக்கு போக வேணாம், நீ சொல்லு, நீ சொல்லு, நாங்க பாதுகாத்துக்கிறோம் எங்களுடைய பள்ளியை. எங்க பள்ளியை எங்களுக்கு பாதுகாக்க தெரியாதா? நாங்க என்ன உயிருக்கு அஞ்சி மூட்டு பூச்சிக்கு பயந்து வீட்டை கொளுத்திக்குவோமா? மூட்டு பூச்சிக்கு பயந்து எவனாவது வீட்டை கொளுத்திக் கொள்வானா? மூட்டு பூச்சி அடிக்கிறதுக்கு யாருக்கும் தெரியாதா? நாங்கள் அரசியல் சாசனத்தை மதிக்கிறோம். இந்த நாரே தக்பீர் அல்லாஹ் அக்பர் இந்த வார்த்தைக்கு என்ன, ட்ரம்ப் ஒரு நாள் உருண்டு ஓடினார் பாத்தீங்களா? நான் தான் ஊருக்கெல்லாம் ரவுடின்னா, என்ன தவிர யார எங்க ஊரை அப்படியே பக்காவா நாங்க பாதுகாத்துக்குவோம். நான் இஸ்ரேல் மண்டியிடுறான், மண்டியிடுறான், கெஞ்சுறான், அழுகுறான், கதறான். ஒரே வார்த்தை தான், ஹஸ்புன் அல்லாஹ் நிஅமல் வக்கீல், அல்லாஹ் அக்பர். இந்த ரெண்டே வார்த்தை தான். இது எங்களுடைய பள்ளி வாயில்கள்ல முழங்கினா, அன்பு சகோதரர்களே, சகோதரர்களாக, சகோதரிகளாக, உறவுகளாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு 3% பேர் தான் கண்ணில் விரல விட்டாட்டான். 3% தான். அவன் என் இந்து சகோதரனே கோவிலுக்கு சேர்க்க மாட்டான். போ சத்த போ, போ நீ தீட்டுங்குவான். அது வேணாங்கிறோம் நாங்க. இப்ப இந்து ராஷ்டிரம் அறிவிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், நாங்க எல்லாம் கம்முன்னு வந்துருவோம். இப்ப பாத்தீங்களா, பொது சிவில் சட்டம் வருகிற போது முஸ்லிம்களை நாங்கள் ஒடுக்க போறோம். பொது சிவில் சட்டம் வந்தவனே மாமா பொண்ணை கட்டக்கூடாதுங்கிறான். முடிஞ்சிச்சா? எங்களுக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை. இப்ப கொதிக்கிறாங்க. அததான் சொல்லிட்டு இருந்தேன். நிறைய வரலாறு இருக்குதா, வரலாறு தெரியாத சன்னியாசி அவன் சொல்றதெல்லாம் கேட்காத. கேட்டேன்னா வீடு 2000. மாமா பொண்ணை கட்டக்கூடாதா? மாமா பொண்ணுக்காக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் சில சகோதரன். அவன் சின்ன வயசுல இருந்து பாக்குறேன் நானு. என் மாமா பொண்ணு வயசுக்கு வந்துட்டா இவன் காசை கடனை வாங்கியாவது ஓலை பாலை எல்லாத்தையும் கொண்டு போவானா இல்லையா? இப்ப சொல்லிட்டா பொது சிவில் சட்டம் மாமா பொண்ணு கட்டக்கூடாதான். போங்க மோடி சார்ட்ட சொல்லுங்க, ஏண்டா நீ தான் கட்டல நாங்களும் கட்டக்கூடாதான்னு கேளுங்க. போங்க போங்க. இப்படிதான் நிலைமை மாறிக்கொண்டிருக்க அன்பு சகோதரர்களே. ஆகவே நேரம் குறைவா இருக்கிறது, ரெண்டு வரியில நான் சொல்லிடுறேன். உளவுத்துறை அதிகாரிகளை நீங்கள் எழுதி கொள்ளுங்கள். 200 ஆண்டுகள் என்னுடைய மூதாதையன் திப்பு சுல்தான் சொன்னது போல 200 ஆண்டுகள் ஆடுகளாய் வாழ்வதை விட இரண்டே நாள் புலிகளாய் வாழ்ந்து மரணித்து போவோம், மரணித்து போவோம். ஞாபகம் வச்சுக்க. என்னுடைய பழனி பாபாவுடைய வார்த்தையை மீண்டும் நான் நினைவுபடுத்துகிறேன். இருப்பது ஒரு உயிர், 100 கிடையாது. மோடிக்கு 1000 கிடையாது, அமித்ஷாக்கு 800 கிடையாது. எல்லாருக்கும் அப்துல் காதர் மாதிரி தான் அவருக்கும் ஒரே உயிர். இருப்பது ஒரு உயிர், போவது ஒரு முறை. உயிர் விண்ணுக்கு, உடல் மண்ணுக்கு. Not ending, next beginning. அடுத்த ஆரம்பம். மரணத்தை நோக்கி பயணிப்பவர்கள் நாங்கள். இந்த உலகத்திற்கு வழிபோக்கர்களாக வந்திருக்கிறோம். எச்சரிக்கையா சொல்றோம், நீ உயிர் வரைக்கும் தான் வருவ. நாங்க உயிர் இதை ஒரு மாசத்துக்கு ஒரு வாட்டி வெட்டுற மாதிரி போயிட்டே இருப்போம்.
எவனாவது கதறானா பாலஸ்தீனத்துல? எவனாவது கதறானா? ஆயிரக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். நோ, எங்களுக்கு வாழ்க்கை என்பது வேற. இந்த அற்ப வாழ்க்கையில காலு கை ஊந்து வளைச்சுக்கிட்டு இழுத்துக்கிட்டு சாவறோமே, அந்த வாழ்க்கையை நீ நேசிக்கிறேன். நாங்கள் நிரந்தரமாக புவியில் இருக்கக்கூடிய ஒரு ஜன்னத்தை நாங்கள் நேசிக்கிறோம். எங்க கிட்ட மோதி எவனும் உலகத்துல ஜெயிக்க முடியாது. நாங்க முடிவு பண்ணிட்டா, நாங்க முடிவு பண்ணல இந்தியாவுல இன்னும். எங்களுடைய பள்ளி வாயில்களை தடுக்கின்ற திராணி வெள்ளையனுக்கு கிடையாது. கோவில்களை அவன் தடுத்தான், பேச விடவில்லை. சர்ச்சுகளை மூடினான். ஆனால் எங்களுடைய பள்ளிகளை அவனால் மூட முடியவில்லை. எங்களுடைய ஜும்மா மேடைகள், யா அய்யுஹல்லதீன ஆமனு வ அன்ஃபுசிக்கும் வ அம்வாலிக்கும் வ அன்ஃபுசிக்கும் ஃபீ சபீலில்லாஹ் என்று சொன்னா போதும், முடிஞ்சிச்சு கதை. உளவுத்துறை அதிகாரிகளை அதை மொழிபெயர்த்து நீங்க பாத்துங்க, நான் சொல்ல மாட்டேன். அது குர்ஆனுடைய ஒரு வசனம். எங்களுடைய ஆலிம்கள் அதை சொல்லிட்டா அதன் பிறகு ரூட் வேற மாதிரி போயிடும். இந்த இயக்கங்கள், இந்த அமைப்புகள் எல்லாம் கட்டுப்படுத்தி, ஏன்னா ஜனநாயக ரீதியா வாரியா புள்ளெல்லாம் சொல்லிட்டான். நீ நான் 50 வருஷமா கத்திட்டு இருக்கிற, அவன் கோயில் கட்டிட்டு போயிட்டான். எங்களுடைய இளைஞர்களை நாங்க போயிட்ட பிறகு யாரும் தடுக்க முடியாது நண்பர்களே. நாங்கள் தடுத்து பண்படுத்தி இந்த நாட்டிற்காக வாழ்ந்தோம். ஒரு முஸ்லிம் சொல்லுங்க, ஒரு முஸ்லிம் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை போது மூட்டை முடிச்சு எல்லாம் தூக்கிட்டு ஓடினாரா? அத்வானி ஓடி வந்தார் கராச்சியில இருந்து இங்க. ஒரு அப்துல் காதர் இங்க இருந்து போனானா அந்த நாடு என் கால் தூசிக்கு சமம் என்று சொன்னான். என்னுடைய மண் தான் என்னுடைய பூர்வீகம், மறைவு என்று சொன்னான். அப்படிப்பட்ட முஸ்லிம்களை நீங்கள் நிராகரிக்கிறீர்களா? நிராகரிக்கீங்க, I don't care, நீங்க நிராகரிங்க. ஆனா டிக்ளேர் பண்ணு, இனி முஸ்லீமுக்கு எதுவும் கொடுக்க மாட்டோம், முஸ்லீம் வாழ்ந்தா வாழ்ந்துக்க, இல்ல செத்து போன்னு சொல்லு. சொல்லு தைரியமா. எவனாவது ஒருத்தன் சொல்றானா? இப்ப வந்துட்டான் அங்க அப்போ அம்புட்டு போறோம், நீங்க வந்து நீதிமன்றத்தை நம்ப மாட்டீங்களா? பரதேசி, அந்த நீதிமன்றம் தானே சொல்லிச்சு பாபர் பள்ளி இடிக்க கூடாதுன்னு. அப்ப இடிச்சல்ல. நீ நீதிமன்றத்தை எப்படி செஞ்சுட்டு இருந்தா நாங்க நீதிபதிகள்கிட்ட ஏறி சொல்லுவோம், இனி நீதிமன்றத்தை நாங்கள் மதிக்க மாட்டோம், நீதிமன்றங்களை நிராகரிப்போம் என்று சொல்லுவோம். நிராகரிப்போம். நாங்க நிராகரிச்சுட்டா நீதி இந்த மண்ணில் நிலைநாட்டப்படும். நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஒவ்வொரு பள்ளி இடிச்சிட்டு தான் நாங்க போயிடுவோமா? நீங்கள் எங்கே எங்களை நசுக்குகின்றீர்களோ, எங்களை வாழ விடவில்லையோ, அங்கே நாங்கள் ஆளுவோம் என்பதுதான் எங்களுடைய சரித்திரம்.